கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் நம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே வாழ்த்துதல்களையும் ஸ்தோத்திரங்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். தேவன் மேலே நாமெல்லாம் நம்பிக்கை வைக்கணும் அப்படின்னு சங்கீதம் 146வது அதிகாரம் 5வது வசனம் சொல்லுது. சரி, எல்லாரும் தேவன் மேலே நம்பிக்கை வைப்போம். நமக்கு நன்மையான காரியம் நடக்கிற வரைக்கும் வைப்போம். நமக்கு ஏதாவது துன்பங்களோ அல்லது உபத்திரங்களோ கஷ்டங்களோ சோதனைகளோ வரப்ப கொஞ்சம் தடுமாறுவோம். ஆனால் தேவன் மேலே நாம் வைக்கிற நம்பிக்கை நமக்கு எதையெல்லாம் கொடுக்குது அப்படிங்கிறத நாம் இந்த காணொலியில் பார்க்கலாம். முதலாவது, ஆசீர்வாதம் உள்ளவர்களாய் நம்மை ஆகுகிறது. எது? நாம் தேவன் மேலே வைக்கிற நம்பிக்கை. அது எப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை கொடுக்குது? அதுக்கு ஒரே ஒரு உதாரணம் மாத்திரம் நாம் பார்க்கலாம். யோபு ரெட்டிப்பான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டான்னு நாம் யோபு புத்தகத்தில் 42வது அதிகாரம் 10வது வசனத்தில் வாசிக்கிறோம். சரி, ரெட்டிப்பான ஆசீர்வாதம். அவன் வாழ்க்கையில் அவன் எதையெல்லாம் இழந்தானோ அதையெல்லாம் தேவன் அவனுக்கு ரெட்டிப்பாக கொடுக்குறாரு. அவனுடைய பிள்ளைகளை இழந்தான், அவனுடைய ஆடு மாடு ஒட்டகம் குதிரை கழுதை எல்லாத்தையும் தேவன் அவனுக்கு ரெட்டிப்பாக கொடுப்பதை நம்ம பார்க்கலாம். அதே மாதிரி தேவன் மேலே நாம் நம்பிக்கை வைக்கிறப்ப நமக்கு கொடுக்குற ஆசீர்வாதம் ரெட்டிப்பான ஆசீர்வாதமாக இருக்கும் அப்படின்னு நாம் புரிஞ்சுக்கலாம். சரி, ரெண்டாவது, தைரியத்தை தருகிறது. எது? தேவன் மேலே நாம் வைக்கிற நம்பிக்கை தைரியத்தை தருகிறது. எப்படிப்பட்ட தைரியத்தை தருகிறதுனா, சிங்கத்தை போல நமக்கு தைரியத்தை தருகிறதுன்னு நீதிமொழிகள் 28வது அதிகாரம் 1வது வசனம் நமக்கு சொல்கிறது. சிங்கத்தை போல தைரியமாக இருக்கணும்னா, சிங்கம் எப்படி தைரியமாக இருக்கும்னா, அந்த மொத்த காட்டுலேயும் அதுதான் ராஜாவாக இருக்கும். அதை எதிர்த்து யாரும் எதுவும் செய்ய முடியாத அளவுக்கு அந்த சிங்கம் எப்படி வல்லமையாக, எப்படி வலுவாக, எப்படி தைரியமாக இருக்கோ அதே மாதிரி நாமும் தைரியமாக இருக்கலாம் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். மூன்றாவது, நமது வாழ்க்கையை செழிக்க பண்ணுகிறது. எது? தேவன் மேலே வைக்கிற நம்பிக்கை நமது வாழ்க்கையை செழிக்க பண்ணுகிறது. இதை நல்லா கவனித்து பார்த்தோம்னா, தேவன் ஆபிரகாமை சீமானாக்கினார், அதாவது அவனை செல்வந்தனாக்கினார் அப்படின்னு ஆதியாகமம் 13வது அதிகாரம் 2வது வசனம் சொல்லுது. நாமும் தேவன் மேலே வைக்கிற நம்பிக்கையால், அவர் கொடுக்கிற அந்த ஆசீர்வாதத்தால் நாமளும் செல்வந்தர்களா, இந்த உலகத்தின் ஐஸ்வர்யம் உள்ளவர்களா நாம் மாற முடியும். ஆனாலும் நாம் 1 தீமோத்தேயு புத்தகம் 6வது அதிகாரத்தில் வாசிக்கிறப்ப, இந்த உலகத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவங்களாக வாழ்கிறவங்க பலவிதமான இச்சைகளையும் கேட்டுலையும் விழுவாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கும். ஆனாலும் அந்த அதிகாரத்துடைய பின்பகுதியில் வாசிக்கிறப்ப ஒரு செல்வந்தன் எப்படி வாழணுங்கிறத அந்த விளக்கத்தையும் சொல்லியிருப்பாங்க. அடுத்தவங்களுக்கு உதவி செய்கிற வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அப்போ நமது வாழ்க்கையை செழிக்க பண்ணுவது தேவன் மேலே நாம் வைக்கிற நம்பிக்கை. நான்காவது, நாம் வைக்கிற நம்பிக்கை, தேவன் மேலே வைக்கிற நம்பிக்கை பரலோகத்தையே திறக்கிறது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. என்னது, நாம் வைக்கிற நம்பிக்கை எப்படி பரலோகத்தையே திறக்கும் அப்படின்னா, நாம் ஒரு வேத வசனத்தை வாசிக்கிறப்ப யோவான் சுவிசேஷம் 4வது அதிகாரம் 50வது வசனத்தில் வாசிக்கிறப்ப, ராஜாவின் மனுஷனுக்கு நம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவானவர் ஒரு காரியத்தை சொல்கிறாரு. அவர் சொன்ன மாதிரியே அவனுடைய குமாரன் அங்கே பிழைத்திருந்தான் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்போது நாம் நம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவானவருடைய வசனத்தில் நிலைத்திருந்து அதில் நாம் அவருடைய உபதேசத்தில் நிலைத்திருந்தால் நமக்கு பரலோகங்கிறது கண்டிப்பாக திறந்திருக்கும் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். ஐந்தாவது, தேவன் மேலே நாம் வைக்கிற நம்பிக்கையால் நமக்கு உதவி கிடைக்கிறது. உதாரணத்துக்கு கானானிய ஸ்திரீ, இந்த அம்மா மத்தேயு 15வது அதிகாரம் 25வது வசனத்தில் நம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவானவர்கிட்ட வந்து உதவி கேட்குறாங்க தங்களுடைய பிள்ளைக்காக. அப்போது கிறிஸ்துவானவர் ஆரம்பத்தில் மறுக்கிற மாதிரி சும்மா நடித்தாலும் அதுக்கப்புறம் அவங்களுக்கு உதவி செய்கிறார். அதே மாதிரி அந்த அம்மா எப்படி இயேசு கிறிஸ்துவானவர் தனக்கு உதவி செய்வார் அப்படின்னு நம்புனாங்களோ, அதே மாதிரி நம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவானவர் நமக்கு கண்டிப்பாக உதவி செய்வார் அப்படிங்கிற நம்பிக்கை நமக்கு இருந்ததுன்னா கண்டிப்பாக நமக்கு எல்லா விஷயத்திலையும் தேவன் மூலமாக கிடைக்கிற உதவி தொடர்ந்து கிடைக்கும். ஆறாவது, யுத்தத்திலே வெற்றி கிடைக்கிறது. எது? தேவன் மேலே வைக்கிற அந்த நம்பிக்கை மூலமாக யுத்தத்திலே வெற்றி கிடைக்கிறது. இதுக்கு பழைய ஏற்பாட்டில் நிறைய சண்டைகளை குறித்து நம்ம வேத வசனங்களை வாசித்தாலும், இப்போது நாம் உலக வாழ்க்கையில் வாழுற இந்த வாழ்க்கை உலக காரியங்களுக்கும் நம்மளுடைய ஆத்மாவை பாதுகாக்கிற ஆவிக்குரிய காரியங்களுக்கும் நடக்கிற சண்டை தான். அப்போது ஆவிக்குரிய காரியங்களில் நாம் ஜெயிக்கணுன்னா உபதேசத்தை கை கொண்டு அது கூடவே தேவன் மேலே வைக்கிற நம்பிக்கையை நாம் சேர்த்தோன்னா நமக்கு உலகத்தில் உள்ள காரியங்களில் உள்ள அந்த வெற்றி, அது மேலே உள்ள வெற்றியை நாம் பெறலான்னு புரிஞ்சுக்கலாம். மொத்தத்தில் நாம் தேவன் மேலே வைக்கிற நம்பிக்கை மூலமாக எதை எதையெல்லாம் பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு பார்த்தோன்னா, ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளலாம், தைரியத்தை பெற்றுக்கொள்ளலாம், அதே மாதிரி வாழ்க்கையில் ஐஸ்வர்யத்தை பெற்றுக்கொள்ளலாம், பரலோகத்தை திறக்கலாம், உதவி கிடைக்கும், யுத்தத்திலே வெற்றி கிடைக்கும். அதனால் நாம் தேவன் மேலே வைக்கிற நம்பிக்கையை ஆழமாக வைப்போம். தேவன் மேலே நாம் நம்பிக்கை வைக்கிறப்ப அந்த நம்பிக்கை நம்மளை வெட்கப்படுத்தாது. யோபுவின் நம்பிக்கை மாதிரி நாம் தேவன் மேலே நம்பிக்கை வச்சோன்னா யோபு எப்படி வெட்கப்படாமல் அவன் மறுபடியும் இரட்டத்தனையான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டானோ அதே மாதிரி நாமும் நம்ம வாழ்க்கையில் அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளலாம். இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எங்களுடைய உபதேசங்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களிடத்தில் ஏதாவது மாற்று கருத்துக்கள் இருந்தால் கமெண்ட் பகுதியில் வந்து சொல்லுங்கள். இதை இதுவரை கேட்டதற்கு நன்றியுடன் கூடிய ஸ்தோத்திரங்கள். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.